Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்திங்கன்னா அமராவதி ஆற்றுக்கு பக்கத்தில் மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதான் லேண்டுங்க, தோப்பு. தென்னை மரம் வச்சு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ஆற்றுக்கு ஒட்டுன மாதிரி இருக்குதுங்க, மெயின் ரோட்டுக்கும் ஒட்டுன மாதிரி இருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடி இந்த காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. உடுமலைப்பேட்டை பக்கத்தில் காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த தோப்புக்கு எப்பவுமே வந்து தண்ணி பிரச்சனை கிடையாதுங்க. அமராவதி ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கமாகவும் இருக்குதுங்க. நீங்கள் நேரடியாக மெயின் ரோட்லேருந்து நம்ம லேண்டுக்கு வந்துடலாமுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறு போகுதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. ரிசார்ட் கட்டுறதுக்கு வந்து சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோட்டில் ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிறனால உங்களுக்கு வந்து சூட்டபிள் ஆகுங்க லேண்டு ரிசார்ட் கட்டுறதுக்கு. செழிப்பான ஏரியாவில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ரெண்டு கோடி ரூபா கேட்குறாங்க. ரெண்டு மூணு ஏக்கராவும் சேர்ந்து ரெண்டு கோடி ரூபா கேட்குறாங்க. தென்னை மரம் வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. உங்களுக்கு வந்து அப்படியே ஆறு ஆறு வந்து நம்ம லேண்ட்லேருந்து பார்த்தாவே தெரியுங்க. அப்படியே வியூ பண்ணி காமிக்கிறேன். அந்த பெரிய தென்னை மரம் தெரியுது ஆறுங்க, இருங்க காமிக்கிறேன். கிணறு, இபி சர்வீஸ் இதெல்லாம் காமிக்கிறேன். வீடியோலேயே பாருங்கள். வேறு இதான் கிணறு, உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேங்க. கிணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கெல்லாம் போட்டிருக்காங்க.
என்னப்பா ஏரியா என்ன நமக்கு சௌகரியமா இருக்கிற ஏரியா தான் ஏரியா வேற என்ன.
பாருங்கள், அந்த பெரிய தென்னை மரம் தெரியுறத வந்து ஆறுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி பூமி மட்டத்துக்கு இருக்குதுங்க. எப்பவுமே வந்து தண்ணி இதே லெவல் தான் இருக்குது உங்களுக்கு.
பாருங்கள், அந்த பெரிய மரம் தான் வந்து ரிவருங்க. இது ஆற்று ஆற்று பகுதிங்க. இதனோட ப்ரைஸ் டோட்டல் ரெண்டு கோடி ரூபா கேட்குறாங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னுடைய நம்பரை நோட் பண்ணிக்கங்க, double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.